எதற்கு சபை ஐக்கியம்? சபையில வைத்து கர்த்தர் நம்மோடு பேசுகிறார். நாம் ஆராதிக்கிற கர்த்தர் எப்படிப்பட்டவர்? நம்முடைய வளர்ச்சிக்கு ஏற்ற விதத்துல, நம்முடைய அறிவுக்கு ஏற்ற விதத்துல தேவன் நம் எல்லாரோடும் அவரை குறித்து நம்மோடு பேசுகிறார். அல்லேலூயா. சத்தமா சொல்லுவோமா? அப்போ நம்ம கர்த்தரை ஆராதிக்கிறது மாத்திரம் அல்ல, இந்த உலக வாழ்க்கையில நாம் அனுதினமும் நாம் சந்திக்கிற எல்லா சூழ்நிலைகளிலும் நாம தடுமாறாம, பின்வாங்காம, கரைபடாம, கர்த்தரை முறுமுறுக்காம நல்ல சாட்சியா நம்ம வாழணும்னா ஒவ்வொரு நாளும் நான் ஆராதிக்கிற இயேசு எப்படிப்பட்டவர், அவருடைய சுபாவம் எப்படிப்பட்டது, அவரை எப்படி நடத்த விரும்புகிறார், அதை ஒவ்வொரு நாளும் கற்றுக்கொண்டுட்டே இருக்கணுமா. அதனாலதான் ஆதி சபையில இயேசுவை குறித்து அப்போஸ்தலர் பிரசங்கிக்கும் பொழுது அநேகர் இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள். உடனே வந்தாங்க, பாவ மன்னிப்பின் நிச்சயத்துக்கு அடையாளமாக ஞானஸ்நானம் எடுத்துக்கிட்டாங்க. எடுத்தோன்னு கர்த்தர் என்ன பண்ணாரா, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 2ஆம் அதிகாரம் நீங்க 47 வாசித்தீங்கன்னா, ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டிருந்தார். ஒரு மனுஷன் இயேசு நம்ப ஆரம்பிச்சு உடனே பாவத்தை அறிக்கை பண்ணி ஞானஸ்நானம் எடுத்த உடனே கர்த்தர் நேரா எங்க கொண்டு விட்டுட்டாரு? சபைக்குள்ள கொண்டு விட்டார். ஏன் சபைக்குள்ள வந்து விட்டாரு? தான் யார் என்பதை அறிந்து கொண்டான். இயேசு எதற்காக வந்தார் என்பதை விசுவாசிக்க ஆரம்பித்துட்டான். பாவ மன்னிப்பு நிச்சயமா ஞானஸ்நானத்தை எடுத்துக்கொண்டுட்டான். கிறிஸ்தவ ஓட்டத்தை இப்ப ஆரம்பித்திருக்கிறார். அந்த ஓட்டம் ஒழுங்கா ஓடணும்னா இயேசு யார் என்பதை என்ன செய்யணும்? கற்றுக்கொள்ளணும். கற்றுக்கொள்வதுதான் சபை ஐக்கியம். அல்லேலூயா, அல்லேலூயா. உங்களை ஆண்டவர் அந்த சபைக்குள்ள வைத்திருக்கிறார் அப்படின்னா ஏதோ வந்து பாடிட்டு ஆராதிச்சுட்டு போறது மாத்திரம் இல்லைங்க. அவர் வருகை வரைக்கும் உங்க ஓட்டம் சரியா இருக்கணும். போராட்டங்கள் வரும், பாடுகள் வரும், பாவ இச்சைகள் போராடும், நம்ம வாழ்க்கையில் அநேக விதமான தடுமாற்றங்கள் வரும். அதெல்லாம் நம்ம தாண்டி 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 வருகை வரைக்கும் ஓடிக்கிட்டே இருக்கணும். சரியாய் ஓடணும்னா இயேசு எப்படிப்பட்டவர் என்று அறிந்து கொள்ள நாம் சபையோடு தேவனோடு ஐக்கியப்பட்டவர்களாய் மாற வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. திரும்ப சொல்ற, கர்த்தரை முழுசா நம்ம அறிஞ்சு கொள்ள முடியாது. நம்ம சாகிற வரைக்கும், வருகை வரைக்கும் கற்றுக்கொண்டே இருப்போம். ஆனா முழுசா எங்க போய் தெரிஞ்சுக்குவோம் அப்படின்னா அங்க போய் தான். அல்லேலூயா. அது வரைக்கும் இயேசுவை குறித்து கற்றுக்கொண்டே இருப்போம். இயேசு குறித்து வர ஆராதனைக்கு வரும்பொழுது, வண்டியில வரும்போதே பசங்க சொல்லிட்டு வந்தேன், நான் தேறினேன் என்று சொல்லுவதற்கு இல்லை. நாம் யாருமே இன்னும் என்ன செய்யல, முழுசா தேறி போகல. தேறி இருக்கிறோம், தேர்னிலிருந்து தேறிக்கிட்டே இருக்கிறோம். அல்லேலூயா.
அல்லேலூயா. நாம முழுசா இன்னும் என்ன செய்யல, கர்த்தரை அறிந்து கொள்ளல. அறிந்திருக்கிறோம், அறிஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். வருகை வரைக்கும் அவரை அறிந்து கொள்ள போகிறோம். அல்லேலூயா. கர்த்தர் எப்படிப்பட்டவர், அந்த ஒரு வாஞ்சை நமக்குள்ள இருந்தாதான் சபைக்கு நம்ம ஓடி வர முடியும், வேதத்தை வாசிக்க முடியும், அந்த வேதத்தை கற்றுக்கொள்ள முடியும். அப்போஸ்தலன் பவுல் சொல்லும் பொழுது அவருடைய வாஞ்சை குறித்து சொல்றார் பாருங்களேன். பிலிப்பியர் 3:8 வாசிங்களேன்.
அது மாத்திரமல்ல, என் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை
அது மாத்திரம் அல்ல, கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை
அறிகிற அறிவின் மேன்மைக்காக
அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன்.
எல்லாவற்றையும் நஷ்டம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன்.
பவுல் சொல்றாரு, கிறிஸ்து இயேசுவை அறிகிற அறிவின் மேன்மை. எதை மேன்மைன்றாரு? ஏங்க, நான் என்ன படிச்சிருக்கேன் தெரியுமா? நான் எங்க வேலை செய்யறேன் தெரியுமா? என்னுடைய பதவி, என் உத்தியோகம், என் வருமானம், என் செல்வாக்கு, இதைத்தான் உலகம் என்ன செய்யுது, பெரிய மேன்மையா நினைக்குது. நான் யார் தெரியுமா? பவுல் பாத்தீங்கன்னா பெரிய படிப்பாளிங்க, பெரிய படிப்பாளி. அந்த காலத்துல கமாலியேல் என்கிற அந்த பண்டிட் கீழே உட்கார்ந்து படிச்சா அதுவே ஒரு பெருமையா. அவன் பாஸ் பண்றான், பாஸ் பண்ணல ரெண்டாவது, கமாலியேல்ட்ட படிச்சாரு அப்படின்னாலே அவனுக்கு என்னது ஒரு நேம். இந்த பவுல் கமாலியேல்ட்ட படிச்சவர், பயங்கர வேத பண்டிட், சமூக நல்ல அந்தஸ்து, பேரு, புகழ், இதெல்லாம் ஒரு பக்கம். பணக்காரர் வேற, அவங்க அப்பா பெரிய ஒரு மில்லியனர். எல்லா விதமான விதத்திலும் உலக பிரகாரமாய் மேன்மையான ஸ்தானத்தில் இருந்தவர் பவுல். ஆனா அவர் சொல்றாரு, இது எல்லாமே எனக்கு எப்படி இருக்குது? குப்பையா இருக்குது, நஷ்டமா இருக்குது. ஏன் தெரியுமா? இதை விட ஒரு மேன்மை எனக்கு உண்டு. நான் ஆராதிக்கிற, என் கூட இருக்கிற, என்னை வழி நடத்துகிற என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவு தான் என் மேன்மை. அல்லேலூயா. இன்னைக்கு ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகள் கூட உலக காரியத்தை தான் மேன்மையா நினைக்கிறார்கள். உண்மையான மேன்மை நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம், நமக்கு ஒரு பெரிய காரியம் இருக்குது அப்படின்னா அது என்ன தெரியுங்களா? இயேசு யார் என்பதை நாளுக்கு நாள் நாம் அறிந்து கொண்டே இருப்பது. அவருடைய சுபாவம், அவர் நடத்துதல், அவர் என் கூட இருக்கிறது. கிறிஸ்தவ வாழ்க்கைங்கிறது ஆண்டவர் இயேசு ருசிக்கிறதுங்க. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்துப்பார். டெய்லி ஆண்டவர் ருசித்துக்கிட்டே இருக்கணுமா? ருசிக்க ருசிக்க தாங்க நாம் தேவனோடு நெருங்க முடியும். நீ நிறைய நேரங்கள்ல கர்த்தருடைய நாமம் அறிந்திருக்கிறோம், ஆனால் அவர் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் ருசிக்க தவறி விடுகிறோம். நாம அவர் எப்படிப்பட்டவர்னு தெரியலன்னா என் கூட இருந்து அவர் நடத்துறதை ருசிக்கவே முடியாது. இஸ்ரவேல் ஜனம் வனாந்தரத்தில் நடக்கும் பொழுது ஆண்டவர் சொன்னாரு, நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் அப்படின்னாரு. பரிகாரி அப்படின்னா நல்ல மருத்துவர், வெறும் சரீர வியாதிக்கு மாத்திரம் இல்ல. ஆண்டவர் சொல்றாரு, அந்த மாராவின் அந்த சம்பவத்தை காரியம் சொல்லுவார், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர். நீ கடந்து போற எல்லா பாதையிலும், அது கசப்போ வேதனையோ போராட்டமோ பாடுகளோ எந்த சூழ்நிலையும் நான் கூட யாரா இருப்பேன்? பரிகாரியா இருப்பேன்றாரு. அப்போ கர்த்தர் கூட இருக்கிறேன்றாரு. கூட இருக்கிற கர்த்தர் ருசிக்கணும்.
அவர் ருசிக்கணும்னா அவரை பற்றி அறிவு நமக்கு இருக்கணும். அவரை பற்றி அறிவு இருந்தா தான் நாம் சந்திக்கிற எல்லா பாதைகளிலும் அவர் கூடவே நடந்து கொண்டிருப்போம். அல்லேலூயா. சத்தமா சொல்லுவோமா? எத்தனை பேருக்கு இயேசு பற்றி இன்னும் அறியணும்னு விருப்பம்? அல்லேலூயா. நான் ஆராதிக்கிற கர்த்தர் எப்படிப்பட்டவர்? ஒரு மூன்று காரியங்கள் கர்த்தர் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் இன்னைக்கு தியானிக்க போகிறோம். அதை நாம் புரிந்து கொண்டுட்டு, ஒருவேளை அதை நாம் அறியாமல் பல விதங்களிலே நாம் கர்த்தரை முறுமுறுத்திருந்தால், கர்த்தருடைய பின்வாங்கி இருந்தால், ஒருவேளை சரீரப்பிரகாரம் ஆலயத்தில் இருந்தும் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் அவர் விட்டு விலகி இருந்தால், கரைப்பட்டு இருந்தால், இனி கொஞ்சம் நம்மை ஆராய்ந்து பார்த்து என் கர்த்தர் எப்படிப்பட்ட புரிந்து கொண்டு கர்த்தர் கரங்களிலே வாழ்க்கை ஒப்பு கொடுப்போம். நாள்தோறும் அவர் நம்ம ருசி பார்ப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா.